அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் 4/4/2025 மற்றும் 5/4/2025 அன்று 2 நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த 2 நாள் மாந்திரிக பயிற்சியில் ரெண்டு விதமான தீட்சைகள் கொடுக்கப்படும். இந்த ரெண்டு விதமான தீட்சைக்கு மட்டுமே கட்டணம் உண்டு. இந்த தீட்சையில் உங்களுக்கு இலவசமாக நான் கருங்குட்டி சாத்தான் தரப்போகிறேன். எந்த குருவும் இலவசமாக கருங்குட்டி சாத்தானை 48 நாள் பூஜை செய்து உபாசனை எடுத்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்க முடியாது. உங்களுக்கு இலவசமாக நான் உங்களுக்கு தரப்போகிறேன். உங்களுக்கு தத்து கொடுக்க போகிறேன் கருங்குட்டி சாத்தானை. அதனால் சிஷ்யர்கள் முன்பதிவு செஞ்சுக்கிங்க. அனைத்து சிஷ்யர்களும் வந்துருங்க. யார் வேணாலும் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், வயசுலாம் கிடையாது. யார் வேணாலும் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். கருங்குட்டி சாத்தான் பயிற்சியில் இலவசமாக கொடுக்கப்படும். 1,00,000% நீங்கள் வாங்கி முடியும், 1,00,000% வேலை செய்யும். இந்த கருங்குட்டி சாத்தானை வச்சு நீங்கள் குறி சொல்லலாம், அஷ்டகர்ம வேலை செய்யலாம், பல விதமான ஜால வேலைகள் செய்யலாம். எந்த குருமே உங்களுக்கு கொடுக்க முடியாது. என்னால் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.